liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் அவசர நிலை பிரகடனமா, போராட்டம் நடத்தக்கூடாதா என்று கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரான kbalakrishnan அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படி ஒன்றும் தமிழ்நாட்டில் இல்லையே, நல்லா தானே இருக்குது தமிழ்நாடு. அதாவது நான் தமிழ்நாடு நல்லா இருக்குது, கவர்மெண்ட்டு வந்து நல்ல கவர்மெண்ட்டு. இந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற ஆஃபீஸர்களுக்கு ஒத்துழைப்பு கிடையாது.
அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பிரச்சனையாக அந்த யார் கோ அரசியல்வாதி பிரச்சனை பண்ணாதானே, யாரோ ஒருத்தர் பிரச்சனை பண்ண அரசியல் என்ன பண்ணும்? யாரோ ஒருத்தர் தானே பண்ணுறாங்க. அரசியல்வாதி யாருன்னா எம்எல்ஏ, எம்பி, யாருன்னா மந்திரிங்க யாருன்னா தப்பு பண்ணால் அது இது பண்ணலாம். யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணுறதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? அவங்களை தண்டிக்கலைன்னா பரவாயில்ல, அவங்கள தண்டிக்கிறாங்களே, அதனால் அது கரெக்டாக நம்ம எப்படி சொல்லக்கூடாது. அடுத்த ஸ்டேட்டோட பொறுத்தா ஆந்திரா, த கர்நாடகா, தெலுங்கானாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டோட அதிகமாக தான் இருக்குது. நம்ம ஸ்டேட்டில் கம்மியாக இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் காலமாக தான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது. அவங்க இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும்.
தமிழ்நாடு அப்படி இருக்கவே என் பார்வைக்கு அப்படி தெரியல. ஆனால் கம்யூனிஸ்ட்டும் மற்ற அரசியல் எதிர்க்கட்சியும் ஏதாவது பேசணுன்றதுக்காக பேசியிருக்கலாம். ஆனால் ஒரு வேளை தொடராட்சி தொடர்றாங்க, அதனால் ஒரு தொடராட்சி கூட்டணியும் அவ்வளோ அவங்கக்கிட்ட பிரிக்கிறாங்க, கூட்டணி சேர்த்துக்க மாட்டாங்க, அமைப்பு அமைச்சரவை சேர்க்கறதில்ல. அதனால் ஏதோ ஒரு ஒரு வெறுப்புணர்ச்சியில் ஏதோ கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் என் நான் நியூஸ் பார்த்த வரைக்கும் எமர்ஜென்சி வர்ற மாதிரி தெரியல என்னுடைய என்னுடைய பார்வைக்கு.
ஆனால் அவர் செய்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. mk stalin, Udhayanidhi Stalin செய்கிறதெல்லாம் நல்லா இருக்குது. கடவுள் பந்தல் எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணால் கூட அவங்க மேலே குற்றம் சொல்கிறாங்க.
அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை, அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. எமர்ஜென்சி வர்ற சுச்சுவேஷன் இல்லை. அதெல்லாம் அது வந்து எக்ஸாகரேட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது. அது வேணால் அரசியலாக இருக்கலாம், பட் வந்து அது எக்ஸாகரேஷன் தான் அது. ஏன்னா எல்லாமே நல்ல விதமாக நடந்துகிட்டு இருக்கு, ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஏற்ப எதுவும் இது இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
அதான் சில இடத்துல வந்து அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அதாவது பெண்கள் பாதுகாப்பு அந்த மாதிரி இதில் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அதே மாதிரி போராட்டம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அதாவது பப்ளிக் என்ன நீடோ அதை வந்து அவங்க கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸு, இந்த மாதிரி ஸ்கூல்ஸு, அந்த மாதிரி உள்ள சேஃப்டி இதெல்லாம் வந்து அவங்க இன்னும் நிறையா டெவலப் பண்ணணும். இல்லை, அவங்க கம்யூனிட்டி, அதாவது கம்யூனிஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவங்களுடைய போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் வந்து அது போராட்டம் மட்டுமே சொல்யூஷன் கிடையாது. நமக்கு என்ன சேஃப்டியோ நம்ம தான் பார்த்துக்கணும். ஃபஸ்ட் நம்ம வீட்டை எப்படி நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி நாட்டில் என்னென்ன நடக்குதோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். போராட்டம் பண்ணுறதுனால ஒரு யூஸும் கிடையாது. பப்ளிக் தான் பாதிக்கப்பட போகிறாங்க. நீங்கள் போராட்டம் பண்ணிங்கன்னா பஸ்ஸு டிராஃபிக் ஆகும். ரெண்டாவது வேலைக்கு போகிறவங்க கரெக்டாக போக முடியாது. இந்த மாதிரி பல விதமான சூழ்நிலைகளில் மக்கள் பாதிப்பாங்க. போராட்டன்றது ஒரே நாள் நடத்திட்டு இவங்க போயிடுவாங்க. கம்யூனிஸ்ட்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்ட்டு தெரியறதுக்காக தான் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நாங்களும் பண்ணோம் அப்படின்னு காட்டுறதுக்காக. அதை விட பப்ளிக் என்ன தேவைப்படுதோ அதை அவங்க கரெக்டாக பண்ணாங்கன்னா அதே நல்லதாக இருக்கும்.
எந்த விதமான எமர்ஜென்சியும் கிடையாது. ஏன்னா ஸ்டாலின் அவ்வளோ சாஃப்டாக போகிறதுனால அவர் அப்படி பேசுகிறார். எல்லாருக்கிட்டுமே நான் அடுத்த வாட்டி ஜெயிக்கிறோமோ இல்லையோ, இவனுங்களுக்கெல்லாம் சரியான முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே ஜெயலலிதா மாதிரி உள்ளே வச்சு பாடங்களை க மாவு கட்டு போட்டால் எல்லாம் அடங்கி இருப்பானுங்க. அதனால தான் இந்த வார்த்தையெல்லாம் வருது. இவனுங்கெல்லாம் ஒழுங்காக இருந்திருந்தாங்கன்னா இவன் கம்யூனிஸ்ட் இந்த வார்த்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கோர்ட்டை மதிக்காதவங்க போராட்டம் பண்ணுறவங்களை பற்றி அவர் அவர் என்ன சொல்கிறது? ஆ அவர் வந்து court ஒரு நம்ம இதுலேயே ஃபண்டமெண்டலே court தான் நம்மளுக்கு ஆதாரம். court சொல்லியே கேட்கலன்னா அதுக்கு வந்து இவர் கம்யூனிஸ்ட் என்ன சொல்லணும்? உடனே எமர்ஜென்சி வருதுன்னு சொல்லணுமா? அதெல்லாம் தவறான கருத்து, அது எடுபடாது.
கூட்டணி தான் சார், சும்மா அப்படி பேசுவாங்க தவிர அவங்க எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க ஆள் தான். அவங்க ஒன்றும் சொல்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அவங்க எப்பவுமே கூட்டணி தானே, கம்யூனிஸ்ட் கட்சி dmk எல்லாம் கூட்டணி தானே. சொல்ல வேண்டியதுதான். இப்போ ஆனால் அப்படி சொன்னால் தான் எதிர்கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
அது என்னன்னு தெ- தெரியல, என்ன நோக்கத்தில் சொன்னாங்கன்னு தெரியல. பட் வந்து அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் சரி, எல்லாம் எல்லாம் வந்து அண்டர் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க, நல்ல விதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சில இன்சிடென்ட் நடக்கு அப்படிங்கிறதுக்காக அதுக்காக ஒட்டுமொத்த ஆட்சியும் குறை சொல்கிறது, அதாவது கம்பேர் வித் அதர் ஸ்டேட் வந்து அது Tamil Nadu is much more better than அந்த மாதிரி தான் இருக்குது என்ன பொறுத்த.
சட்ட ஒழுங்கு மோசமாக இல்லைம்மா. என்னன்னா தொடர்ந்து அவங்க தொடராட்சி வரப்போறேன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக தமிழக முதலமைச்சர் தன்னுடைய வாரிசையும் கலைஞருடைய வாரிசையும் உருவாக்கி ஒரு ஒரு அடுத்த சப்ஸ்டியூட் ரெடி பண்ணிட்டாரு. எந்த அரசுமே அப்படி செய்யுது இது வரைக்கும் ரெடியே கிடையாது. அது எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா இருந்தாலும் சரி, கலைஞர் ஐயா இருந்தாலும் சரி, ஜானகி அம்மா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மா இருந்தாலும் சரி, யாருமே பண்ணதில்லை. ஆனால் கலைஞரும் ஸ்டாலினும் தன்னுடைய வாரிசுந்தோட தன்னுடைய கட்சியை அழியாமல் இருக்க திட்டம் போடுறாங்க. அப்போ அவங்களுக்கு தொடராட்சி ஆயிடுது, பயம். இப்போ ஸ்டாலின் வந்துட்ட பிறகு மறுபடியும் வேறு யார் மறுபடியும் தொடர்பு பயம், உள்ளுக்குள்ள ஒரு பயம் தான். தொடராட்சி இவங்களே ஏற்றுக்குவாங்க. தமிழக ஆட்சி சென்ட்ரலையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டை கையில் வச்சுன்னு. தமிழ்நாட்டை கையில் சென்ட்ரல் கவர் பண்ண தெரியுமா? தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் இல்லை, சென்ட்ரல் அவங்க கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கு bjp வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி, அண்டர் கிரவுண்டு.
அங்கே எமர்ஜென்சி நடக்குது, அதை போய் கேட்க மாட்டேங்கிறானே. மணிப்பூரில் கேட்க மாட்டேங்கிறான், யூபியில் கேட்க மாட்டேங்கிறான், கேரளாவில் கேட்க மாட்டேங்கிறான், கர்நாடகாவில் கேட்க மாட்டேங்கிறான், எங்கேயுமே போய் கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்கே வந்து வந்து நாங்கள் சரியில்லை, ஸ்டாலின் சரியில்லை, அவர் கொஞ்சம் எப்போவுமே அவர் மாதிரி இல்லை, கலைஞர் மாதிரி இருந்தால் இன்றைக்கி வேறு மாதிரி இருக்கும். இவனுங்களுக்கு எல்லாத்துக்கும் பாடங்க சொல்லிடுவார். அவர் வந்து சாப்பிட்டா போகிறாரு, ஏன் எதுக்கு இவனுங்களை போய் நம்ம போய் இது பண்ணிக்கிட்டு அவனுங்களாம் அடங்கிடுவானுங்க அப்படின்னு சொல்லி அவர் போகிறாரு.
எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சும்மா வெளிப்புறத்துக்கு அப்படி சொல்லிக்க வேண்டியதுதான், இவங்க எந்த ஒன்றும் கிடையாது. அப்படின்னா டெய்லி ஒரு போராட்டம் நடக்கல, இது வரைக்கும் எத்தனை போராட்டம் நடக்குது?
சொல்லுங்க. கோர்ட்டு அன்றைக்கே தான் போடுது. அந்த ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது போட்டது தானே நம்ம சட்டமே. போராட்டம் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரைக் வேட, கடைங்களை மூடக்கூடாதுன்னு ஏற்கனவே அவங்க அறிவிச்சது தானே. அது இப்போ அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. தமிழ்நாடு அது எவ்வளோ மேலாகுது சார். தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. நம்ம எதோ குறை சொல்கிற மாதிரி இல்லை. எந்த பொருளுக்கும் கரெக்டாக தான் இருக்குது நம்மளுக்கு. நானே இதோ இதோ போகிற ரேஷன் கடைக்கு கூட போயிட்டு வரேன், எந்த பொருளும் இல்லை, எல்லா பொருளும் கிடைக்குது, கொள்ளுது, எல்லாமே தான் செய்யுது. சும்மா சொல்லுவாங்க ரேஷன் கொள்ள அது கிடைக்கல இது கிடைக்கல, சொல்ல வேண்டியது தான், வேறு என்ன.
அல்ல, அதாவது முதல்ல முதல்வர் வந்து ஸ்டாலின் வந்து ஓரளவுக்கு வந்து கட் கண்ட்ரோல் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க. சட்டம் ஒழுங்கு ஒரு சில சம்பவங்களுக்காக நம்ம இது சொல்ல முடியாது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு. ஏன்னா முழு தமிழ்நாட்டையும் அவங்க கவனிக்க கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க ஆளுங்க வச்சு. அதனால் ஓரளவு நார்மலாக இருக்குது. அது சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. போராட்டத்திலனால ஒரு தீர்வு கிடைக்காதுல்ல. போராட்டம் பண்ணி ஒரு தீர்வு, சட்டம் ஒழுங்குன்னும் போது அது வந்து அவங்க சைடு தான் வந்து சரி பண்ணுவாங்க. அது முழுமையாக வந்து அவங்க தான் செய்வாங்க. போராட்டம் பண்ணுறதுனால வந்து நம்ம இது பண்ண முடியாது.
இப்போ court மீற முடியாதுல்ல, court போராட்டம்னா மீற முடியாதுல்ல. வேறு ஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும் நமக்கு. அதனால் வந்து இதை court அதை எப்படி இவங்க மீற, அரசு எப்படி மீறுவாங்க?
பத்து பத்து வீட்டுக்கு பத்து வீட்டுக்கு வந்து கரண்ட்டு போகிறதுக்கு ஏற்பாடு உதயநிதி ஸ்டாலின் பண்ணிட்டாரு. இப்போ வந்து வீட்டுக்கு வந்து இலவச பட்டம் ஒதுக்கப்பட்ட ஜாதின்னு கொடுத்தாங்க எங்களுக்கு தெலுங்காரு. அதனால் இப்போ வந்து இ இசிஐ மையத்தில் போயிட்டு ஆன்லைன் பட்டம் வாங்க சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டாரு. பண்ணுறாங்க சார், யார் சொந்த பண்ணுறாங்க இப்போ. தெ தெரியாமல் சொல்லுவாங்க. ஒரு கடைக்காரர்கிட்ட வந்து பணம் கூட வாங்கிட்டு கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. வந்து இவ்வளோ ஊரில் வந்து ரெண்டு மூணு பேருக்கு சண்டை போட்டு கூட போயிட்டாங்க. அந்த கடையெல்லாம் காலி.
கேட்டால் அவன் சௌகரியத்துக்கு அவனுக்கு வந்ததெல்லாம் பேசுகிறான், அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. அதனால் அவர் அப்படி சொல்கிறாரு. அதுதான் காரணம். அவர் வந்து ரொம்ப கோபம் வர மாட்டேங்குது ஸ்டாலினுக்கு. கோபம் வந்தால் அவர் மாதிரி யாரும் இருக்க முடியாது, அப்படி கோபம் வரும். ஆனால் கோபத்தெல்லாம் எங்கேயோ மூட்டை கட்டி வச்சுட்டாரு அவர். அதனால் வந்து அவர் சொல்கிறது காரணமே அதுதான்.
இல்லையே, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ ச கமிஷன் ஆஃபீஸில் ஒரு போராட்டத்துக்கு டேட் கொடுக்குறோம், போராட்டம் கேட்குறோம். போராட்டம் கொடுக்க வேணா நம்ம சொல்கிறதுக்கு ஒன்லி டிபார்ட்மெண்ட் தான், அதுக்கு தமிழக அரசுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. டம் கமிஷனர் முடிவு எடுத்து க- ஏதோ சிஎம் கிட்டேயும் மந்திரிகிட்டையும் ஒரு நான் ஒரு அஹ், கு- அஹ், இது லைசன்ஸ் கொடுக்க போகிறேன் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு போராட்டம் அப்படி கேட்குற மாதிரி இருக்கீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. அதாவது ஏதாவது அதிகாரப்பூர்வமாக பெரிய தீவிரம் நடத்துகிற மாதிரி போராட்டம் பண்ணுற குழு, குறிப்பாக நம்ம அஹ், ரொம்ப அதிகமாக நம்ம ஜாதி அறிக்கையில் ஒரு சில டீம்லாம் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, அவங்களாம் கொடுத்தா பயப்படுவாங்க, ஏதாவது பஸ்ஸை கொடுத்தது அது கொடுத்தது. ஆனால் அந்த மாதிரிலாம் இப்போல்லாம் அந்த போராட்டம்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. கண் துடைப்பு உண்ணாவிரதமே கண் துடைப்பு பண்ணுறவங்களாம் ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு. காலையில் உட்காந்தா சாயந்தரம் அஞ்சு வரைக்கும் உட்காரு, கண் துடைப்பு உண்ணா உண்ணாவிரதம், அது கண் இது ஒரு ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு. அதனால் போராட்டம் வந்து சாத்தியம் கிடையாது. ஆனால் போராட்டம் வர மாதிரி எனக்கு தெரியல.